என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
பொறுக்கி பய பொறுக்கி, உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பயடா.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா.
வேலை செய்யாம உழைக்காம வந்தனா விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்லண்ணே, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்லண்ணே.
செண்பகமே செண்பகமே.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எல்லா பிரஸ் மீட்டுக்கும் எல்லாத்துக்கும் நாளைக்கு எவன் கேள்வி கேட்டாலும் தா இந்த இந்த வந்துட்டேன் அப்படின்னு தாண்டிக்கிட்டு போறாருல, நான் இந்த கிளி கிளிக்கிறேன்ல, ஒரு பதில் எனக்கு சொல்ல
செவடா நீ பண்ணி
என்ன என்னண்ணே எரும மாடு சொல்றா, என்னென்னமோ பேசுறா, ஏதாச்சும் பண்ணுங்க.
அங்க என்னடா பேச்சு?
ஏன் தெரியுமா சொல்ல மாட்டாரு? சொன்னா நாளைக்கு இன்னும் அவரோட வண்டவாளத்தெல்லாம் இழுத்து விட்டுருவான்னு தெரியும். சொல்ல சொல்லுங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அண்ணாமலை திருச்சி சூர்யாவை பார்த்து பயப்படுறாரா?
பயப்படுறாருன்னா ஏன் அவரு என்ன அவ்வளவு பெரிய ஆம்பளை, என்ன பெரிய சூரப்புலி சுப்பின்னு நினைச்சு?
இப்ப பாருங்க நான் அவனை எப்படி அட்டாக் பண்றேன்னு.
அந்த கேமராவை
ஐயோ போட்டோ கிட்ட பிடிச்சு போறேன். போட்டா புடிச்சுட்டா. அட பாவம் போடா போடா, அவனை புடிச்சிடலாம். முட்டாசு பட்டிக்கே வழக்கேத்திட்டானே.
Video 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 வெளியிட்டவங்கள கைது பண்ணணும்.
video video வீடியோ முப்பது நிமிஷம் வீடியோ முப்பது நிமிஷம்
ஒரு வீடியோ வந்திருக்கு. வீடியோ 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 வந்திருக்கு.
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
முப்பது நிமிஷம் வீடியோ.
இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி டீ கடையில வேணாம்.
அதற்காக ஒரு குழு போட்டிருக்கோம். அந்த
என்னடா அப்படி கிளப்பிட்டீங்க?
நம்ம சோகம் நம்ம கூட இருக்கட்டும். ஆடியன்ஸ் படத்தை விட்டு வெளியே வரும்போது சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா போற மாதிரி ஒரு காமெடி படம்.
சிரிச்சுக்கிட்டே போறதா? சிரிச்சுக்கிட்டே போறதா? பண்ணாண்டா.
பிரபல நகைச்சுவை நடிகர் தாடி பாலாஜியுடைய மனைவி நித்யா அவர்கள் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய.
நித்யான்னு சொல்லியிருந்தீங்கனாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும்.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி. இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க.
நித்யானா யாருக்குமே தெரியாது. நகைச்சுவை நடிகர் தாடி பாலாஜியுடைய மனைவி தான் ஊர் உலகத்துக்குமே தெரியும்.
அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்ன இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும். பேசாம மூடிக்கிட்டு வா.
இனிமே இப்போ நீங்க பிஜேபி போறீங்களே, அங்க போனோடனே நீங்க எப்படியும் ப்ராப்ளம் ஆயிடுவீங்க.
எப்படி எப்படின்னா அப்படி
மியூசிக்.
நான் எல்லாரையும் ஏற்கனவே முடிச்சிட்டேன்.
இது சாதாரண ஆளுங்களுக்கு சொன்னா புரியாது, உங்களை மாதிரி ஆளுங்க சொன்னா புரிஞ்சுக்குவாங்க.
திமுக, அதிமுக, காங்கிரஸ் அந்த கட்சிக்கெல்லாம் போனோம்னா அடிமட்ட தொண்டனாக இருந்துட்டு படிப்படியாக முன்னேறி வளர்ந்த பிறகு போஸ்டிங் கிடைக்கும். ஆனால் பாஜக அப்படி இல்லை.
தெருவில் கோலி விளையாடுற பண்ணி எல்லாம் ஆர்டர் போடுது. நாலு பேரை வெட்டினாரா தூக்கி வந்து உட்கார வச்சிட்டானுங்க.
போனவனையே உங்களை பார்த்தவனையே ஓகேனா அவங்க உடனே போஸ்டிங்
நம்ம டேலண்ட் எல்லாம் நம்ம டேலண்ட் எல்லாம் பார்த்துட்டு
எது காலண்டரா? டேலண்ட் திறமை திறமை ஓ ஓ திறமை திறமை.
நம்ம டேலண்ட் எல்லாம் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணி
அது என்ன டேலண்ட்னு நம்ம அப்புறம் பேசலாம். அது என்ன டேலண்ட்னு நம்ம அப்புறம் பேசலாம்.
அதானடா
பிஜேபி ஏன் பிடிக்கும்?
பிஜேபி ஏன் பிடிக்கும்னா அதோட மனித நேயம் அப்படி சொல்லுவாங்கல்ல.
அப்படியா?
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
இப்ப அண்ணாமலை என்ன பிடிச்சிருக்கு?
அண்ணாமலை சார் ரொம்ப straight forward and also like எந்த இடத்துல என்ன மிஸ்டேக் வருதோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை பாயிண்ட் அவுட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம he is an educated person.
Annamalai பாஜக முழுமையாக கண்காணித்து வழி நடத்துறாரு. வீடியோ ஆடியோலாம் பிடிச்சி பாஜக எப்படி போகணும், யார் எந்த தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டி அதை சரி பண்றாரு. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால நீங்க போறீங்க.
பாஜகல மட்டும் தான் வீடியோ ஆடியோ பிரச்சனை வருதா? வேற எந்த கட்சியிலும் வீடியோ ஆடியோ பிரச்சனை வரலையா?
நீங்க அப்படி வரீங்களா? இப்ப பெருசா மாற்ற பாரு.
திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ ஒரு கட்சி இல்ல. பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் வீடியோக்கள் வருது. அது பண்ண உடனே அதை கட்சி தலைமைக்கு தெரியும். தெரிஞ்ச உடனே கட்சியிலிருந்து நீக்கிடுவாங்க.
அதானே உலக வழக்கம்.
ஆனா பாஜக அப்படி இல்லை. அவங்கள யாருமே கட்சியிலிருந்து நீக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இன்னும் ப்ரொமோஷன் கொடுத்து மேற்பதிவு கொடுத்து அழகு பார்ப்பாங்க.
நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா வச்சிருக்கீங்களா?
இருக்கு இருக்கு.
என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா?
சாரி வந்து விதவை வந்து நீங்க கட்டினீங்க ரொம்ப சரியில்லை, நீங்க ஜிம்க்கு வந்து ஷார்ட்ஸ் போடக்கூடாது, இந்த மாதிரி ரொம்ப பாடி ஷேம் ஷேமிங் பண்ணாங்க.
காயத்ரி ரகுராம அவங்க என்ன பண்ணாங்க, பெண்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு துணிஞ்சு கேள்வி கேட்டதுனால அவங்க கட்சியிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க.
டெய்ஸி அவங்க என்ன மாதிரி பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னு ஊருக்கே உலகத்துக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஆக மொத்தத்தில் பாஜகவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும்போது நான் பெண்களுக்காக போராடுறேன், பெண்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பாஜகவில் போறேன்னு சொல்றீங்கன்னா
ஊசி இடம் கொடுக்காம நூல் உள்ள நுழையாது சொல்லுவாங்க.
ஊசி யாரு நூல் யாரு? ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாதுன்னா பெண்கள் இடம் கொடுக்காம ஆண்கள் நுழைய மாட்டாங்க.
அப்படியே எடுத்துக்கலாம், இன்னும் ஆப்போசிட் சைட்லாவும் எடுத்துக்கலாம்.
ஆமா, பெரிய டீச்சர் இவ போடி வேலையை பாத்துக்கிட்டு.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை சந்தித்து வரும் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அதிகமானோர் பாஜகவில் இருப்பதாக ஏடிஆர் ஆய்வறிக்கை கூறுகிறது.
என்னாச்சு சார், தலை சுத்துதா? இப்போ சுத்தம் பாரு.
பத்தாம் வகுப்பு தேர்வை காப்பி அடித்து தேர்ச்சி பெற்று மோசடி செய்வதில் பிஹெச்டி முடித்துள்ளேன்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா பாஜகவுடைய அமைச்சர் ராமுலு, ஸ்ரீராமுலு.
விளங்கும்டா நாரப்பயல.
இது வந்து ஒரு சின்ன மேட்டர் தான், ஓகேங்களா? ஓகேங்களா?
அப்பா என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கேன். இருக்கட்டும், யூஸ் ஆகும்.
அது தப்பு தான், தப்பான விஷயம் தான். அதை நாங்க திருத்துறதுக்கு இன் ஃபியூச்சர் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் எங்களை மாதிரி எஜுகேட்டட் பீப்புள் வந்தாக்கா நிறைய சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
காந்தியை சுட்டது யாரு?
காட்சே.
எந்த எந்த அமைப்பில் இருந்தான்?
எனக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி
ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்கிறார். காந்தியுடைய போட்டோ வச்சு துப்பாக்கி வச்சு சுடுறாங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நான் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் மைல் ஸ்டோன் எடுத்து வைக்கிறேன். இவ்வளோ த்ரெட் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி இந்த கட்சி உள்ள சேரணும்னு ஆர்வம் இருக்க நிறைய பேரை நீங்க இந்த இன்டர்வியூ மூலமா பிளாக் பண்றீங்க. நான் சொல்றேன்.
ஏய் டீ கடை பாய்லரு நல்லா மூஞ்ச கும்பலா சேர்த்த சாணி மாரி வச்சுக்கின்னு என்ன கலாய்க்கிறியா? அச்சன் நினைச்சுக்க வாயில நுர தள்ளுற உனக்கு.
உள்ள போய் நாங்க கத்துக்கிறோம் சொல்றோம். கீழே விழுந்து எழுந்து அப்படிதான்
சாவரேன்றீங்களா? சாவரேன்றீங்களா?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
கத்துக்கிறோம் சொல்றேன். நான் நல்ல விஷயத்தை மட்டும் தான் இன்டர்நெட்ல தேடிட்டு இருந்தேன் நான் பிஜேபி பத்தி.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லன்னு தானே சொன்னேன். நீ தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
நீங்க இப்ப இவ்ளோ நெகட்டிவ் விஷயத்தை என் மண்டைக்குள்ள ஏத்தி நீங்க வந்து என்ன வந்து வேற டைரக்ஷன்ல ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறீங்க.
வேற டைரக்ஷன்ல உங்களை ஃபோக்கஸ் பண்ண நான் வைக்கிறேன்.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
ஏன் நல்ல விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்றேன் நானு. எனக்கு நல்ல விஷயமா சொல்லி கொடுங்களேன் சார்.
நித்யா, மனசாட்சியோட பேசு. நல்ல விஷயம் இருந்தா சொல்ல மாட்டேன், நான் வச்சுக்கிட்டு வஞ்சகமா பண்றேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு, நான் கண் கூட பார்த்த விஷயங்கள் நிறைய இருக்கு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
எனக்கு ஒரே ஒரு டவுட் சார் ஆக்சுவலி. மாமா மாமா நீ ஏன் வாய் கொடுக்குற?
சொல் சொல் சொல்லுமா சொல்லுமா.
பதில் கேட்கிறாயா? அவவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தாயா இருக்கு.
கொரோனா டைம் வந்தது இல்ல சார்?
ஆமா ஆமா.
அப்போ வந்து என்ன ஆச்சு?
எல்லாம் செத்தாங்க. அவன் சிலிண்டர் இல்லாம தெரு தெருவா அலைஞ்சாங்க, பாஜக நிர்வாகிங்க அலைஞ்சாங்க.
சிலிண்டர் மானியம் இருக்குல்ல சார்?
மா, அந்த சிலிண்டர் இல்லம்மா, இது ஆக்சிஜன் சிலிண்டர்.
உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
ஏமா இப்படி இருக்கிற? போறதுக்கு முன்னாடி இப்படி குழம்பி இருக்கிற?
பைத்தியம் பிடிச்ச நாயே, ஏன்டா என்னையும் பைத்தியக்காரனாக்குற?
நீ சரியான ஆள் தான் பாஜக போறதுக்கு, அது தெளிவா தெரியுது.
Thank you sir.
அவ்வளவுதான், அது அதுல இருக்கிறதே அவ்வளவுதான். முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம், முடிஞ்சிச்சு அது.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர
போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா? போடா.